அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் என் குருநாதருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீச்சம் பெற்ற கிரகம். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் அந்த கிரகம் என்ன மாதிரியான சுகத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவு. ஒரு ஜாதகத்தில் 9 கிரகங்கள் இருக்குது. இதில் ராகு கேது தவிர்த்து மற்ற 7 கிரகத்துக்கும் நீச்சம் பெறக்கூடிய தன்மை உண்டு. ஒரு நீச்ச கிரகம் அப்படின்னா தகுதி குறைவான வேலை செய்ய போகுது அப்படிங்கிறதா அதனுடைய அர்த்தம். நீச்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு தகுதி குறைவு அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஐப்பசி மாசத்துல பிறந்த ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ ஐப்பசி மாசத்துல ஒரு ஜாதகர் பிறக்கிறார் அப்படின்னா அது துலா ராசியில சூரியன் நீச்சம் பெறக்கூடிய மாதம். அப்போ ஒரு ஜாதகத்துல ஐப்பசி மாசத்துல ஒரு குழந்தை பிறந்தால் அந்த கிரகம் சூரியன் ஆகக்கூடிய கிரகம் துலா ராசியில நீச்சமாகும். அப்ப சூரியன் யாருன்னா ஒரு ஜாதகத்துல தந்தை அப்படிங்கிற உறவுக்கான காரக கிரகம்னு சொல்றாங்க ஜோதிடத்துல. தந்தைக்கான உறவுக்கான காரக கிரகம் சூரியன். அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் நீச்சமான 3 கேட்டகரியில, அதாவது 3 தகுதி உள்ளவர் தந்தையா இருக்கார். ஒன்று செலவாளியா இருக்காரு, அல்லது பொறுப்பில்லாத தந்தையா இருக்காரு, அல்லது சம்பாதிக்க தெரியாத, வருமானம் பெருக்க தெரியாத தந்தையா இருக்காரு. அதாவது ஒரு பிள்ளை ஜாதகத்துல ஒரு சூரியன் நீச்சமாயிட்டார்னா, ஒரு குழந்தை பிறந்த நாள் ஒரு ஜாதகத்துல சூரியன் நீச்சம்னா அந்த குழந்தை வளர வளர வளர, பிறந்த உடனே அல்ல, அந்த குழந்தை வளர வளர வளரக்கூடிய காலத்துல ஒன்று தந்தை செலவாளியா இருப்பார், சம்பாதிக்க தெரியாதவராக இருக்காரு, இல்லை பொறுப்பில்லாத தந்தை, குடும்பத்தை சரியாக கவனிக்கிறதில்ல, குடும்ப தலைவனாக இருந்தும் அந்த குடும்பத்துக்கான பொறுப்பை அவர் செய்யாமல் இருக்கிறாருன்னா அதுக்கு பேர் பொறுப்பில்லாத தந்தை அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் நீச்சமாயிட்டா ஒரு தந்தை தகுதி குறைக்கிற மாதிரியான சில செயலை செய்கிறார். தகுதி குறைவுங்கிறது என்னன்னா, அந்த குழந்தையுடைய சொந்தத்தில், அந்த குழந்தையுடைய வர்க்கத்தில், அந்த குழந்தையுடைய குலம் கூட்டத்தில் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த குலம் கூட்டத்தில் அந்த தந்தை மரியாதை குறையக்கூடிய ஒரு செயலை செய்யறதுக்கு பேர் தகுதி குறைவு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ரிஷப லக்ன ஜாதகம்னு வச்சுக்குவோம். இந்த ரிஷப லக்னத்துக்கு சூரியன் 4ஆம் அதிபதி. ஒரு ஐப்பசி மாதம் ரிஷப லக்னத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ ரிஷப லக்னத்துக்கு சூரியன் 4ஆம் அதிபதியாகி 6ஆம் இடத்துல நீச்சம் பெறுறார் அப்படிங்கிறது தான் விதி. ஒரு ரிஷப லக்னம் ஐப்பசி மாசத்துல ஒரு குழந்தை பிறக்குது, அது துலா ராசியில போய் நீச்சமாயிடுது. அப்ப ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் தந்தை காரகனாகி 6ஆம் இடத்துல நீச்சம் பெறுறார். அப்ப இந்த 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சமாகும் போது ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பிறந்த நாள் முதல் தந்தைக்கு கடன், நோய், வழக்க கண்டிப்பா உருவாக்குது. பாருங்க, கிரகம் என்பது அதோட குணம், பாவகம் என்பது அதோட செயல். அப்போ 4ஆம் பாவத்தினோட செயலை 6ஆம் பாவத்துல தந்தையினுடைய குணத்தை வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறது தான் இதோட விதி. இதை கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சிக்கலாம், சரியா இருக்கும். அப்ப 4ஆம் அதிபதியான சூரியன் தந்தை காரகனாகி 6ஆம் இடத்துல நீச்சம் பெறுறாரு. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் நீச்சம் ஆயிட்டா தந்தை தகுதி குறைவான வேலை செய்யறாரு, பொறுப்பில்லாத அப்பாவா இருக்கிறாரு, அல்லது நல்ல பொறுப்பான தந்தையா இருந்து குடும்பத்தை நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாரு, சம்பாதிக்க தெரியாம போயிடுறாரு. அப்போ ஒரு பொறுப்புள்ள தந்தையா இருந்தா அவர் ஏதேனும் ஒரு வழியில சம்பாரிச்சு தன்னோட சமுதாயத்துல நம்ம குடும்பத்தை நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு நிறைய கடன் வாங்க ஆரம்பிக்கிறார். கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை பெருசுபடுத்திக்கிட்டே வந்து ஒரு காலத்துக்கு அப்புறம் தன்னால் முடியலன்னும் போது இந்த குழந்தை தலை எடுக்கும் போது அந்த குழந்தை கையில தன் தந்தை கடனைத்தான் தர்றார். அப்ப குழந்தை கையில இந்த தந்தை கடனை தரும்போது இந்த குழந்தை என்ன செய்யுதுன்னா 4ஆம் பாவங்கிற சொத்தை இந்த குழந்தை தலை எடுக்கும் போது விரயம் பண்ணுது. அப்போ ஒரு 4ஆம் அதிபதி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல நீச்சம் பெற்றதுனால தந்தையினோட நிர்வாகத்தால தந்தையோட கடனால இந்த குழந்தைக்கு வர வேண்டிய சொத்து, நிலம், பூமி ஒரு நாள் தந்தையோட நிர்வாகம் நிற்கும் போது அந்த சொத்தை விரயம் பண்ற அப்படிங்கிறத இதோட விதி. அப்போ ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாருன்னாவே கொஞ்சம் கவனத்தோட நம்ம பலனை கையாளுறது நல்லது. அப்ப தந்தை கையில பொறுப்பு நிர்வாகம் இருக்குதுன்னா இந்த பிள்ளை தலையெடுக்கிற வரைக்கும் தந்தை கடன் செய்யாமல் இருப்பது நல்லது. சரி, ஒருவேளை அப்பா கடன் செய்யல, ரொம்ப பொறுப்பானவராக இருக்கிறார் அப்படின்னா இந்த குழந்தை பிறந்த நாள்ல இருந்து அந்த தந்தையினுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டே வருது. அப்ப இந்த ஆரோக்கியம் கெடும்போது என்ன ஆகுதுன்னா தந்தை சம்பாதிக்க முடியாத சூழ்நிலையோ அல்லது தந்தையினுடைய தேக குறைபாடால தந்தையால ஒரு பெருசா சம்பாதிச்சு இந்த குழந்தையை படிக்க வைக்க முடியல, இவருக்கு ஒரு வீடு கட்டி வைக்க முடியல, ஒரு சொத்து வாங்கி வைக்க முடியலங்கிற ஒரு பேரையோ தன் தந்தைக்கு அதை கட்டாயம் தருது.
ஒரு மகர லக்ன ஜாதகம்னு வச்சுக்குவோம். ஒரு மகர லக்னம் ஐப்பசி மாசத்துல பிறக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா, அந்த தந்தை கடுமையாக கஷ்டப்பட்டு தன் பிள்ளையை வளர்க்குறார். அந்த தந்தை அந்த பிள்ளை எடுக்கும்போது, தலை எடுக்கும்போது, தலை எடுக்கிறதுனா ஒரு 20-25 வயசுக்கு பிறகு அந்த மகர லக்னத்தில் ஒரு ஜாதகம் ஐப்பசி மாதம் பிறக்குதுன்னாவே இந்த குழந்தைக்கு ஒரு 20-25 வயசு வரக்கூடிய காலத்தில் தன் நிர்வாகத்தை தன் மகன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அப்பா அழகாக வெளியே நிற்கிறது நல்லது. அப்பாவே எல்லா நிர்வாகத்தையும் எல்லா பொறுப்பையும் எடுத்து செய்கிறார் அப்படின்னா அப்பாவோட நிர்வாகத்தினால ஒரு நாளைக்கு பெருத்த கடன் வரப்போகுது. எப்படி? மகர லக்னத்துக்கு சூரியன் அஷ்டமாதிபதி, அவர் தந்தை காரகனாகவும் இருக்கார். ஒரு அஷ்டமாதிபதி உறவுல தந்தை காரகனா வரும்போது அந்த தந்தை ஒரு நாள் மகனை பெரிய லெவலில் கூட்டிட்டு போய் கீழே தள்ள போறார், அல்லது அப்பா நல்ல நிலைமைக்கு வரும்போது கீழே விழ போறார். அப்போ ஒரு மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சூரியனாகி அவரே தந்தை காரகனாகி 10ஆம் பாவத்துல நின்னாருன்னா, ஒரு அப்பா சுயத்தொழில் செய்யக்கூடியவராக இருந்தா இந்த குழந்தை பிறந்த நாள் முதல் அப்பாவுக்கு கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, பொருளாதார நெருக்கடின்னு அதிகமாக உயர்ந்துகிட்டே போய் ஒரு சிறு கடனை பெருகடனா பண்ணிடுறார். 6ஆம் இடங்கிறது சிறுகடன்னா 8ஆம் இடங்கிறது பெருங்கடன். அப்போ ஒரு பெருங்கடனை பண்ணி தன் மகன் நிர்வாகத்துக்கு வரும்போது கடனோட அந்த நிர்வாகத்தை அப்பா மகன் கையில் கொடுக்குறாரு. அப்போ மகன் கைக்கு நிர்வாகம் வந்த நாள் முதல் மகன் அந்த நிர்வாகத்தை நல்ல நிலைமை கொண்டு வந்துடுறாரு. ஏன் மகன் நல்ல நிலைமை கொண்டு வந்துடுறாருன்னா, 10 சூரியன் திக்பலம் பெற்று இருக்கும். நீச்சகரகமாகவே இருந்தா கூட அந்த சூரியன் திக்பலம் பெறதுனால என்னைக்கு அப்பா கையிலிருந்து மகன் கைக்கு நிர்வாகம் வருதோ அன்னைக்கு மகன் அந்த நிர்வாகத்தை பெரிய லெவலில் டெவலப் பண்ணிடுவார். அதான் சூட்சமம். அப்போ ஒரு கிரகம் நீச்சமாகுதுன்னு நம்ம பார்க்கறத விட அவர் எந்த பாவாதிபதியா நீச்சமாகிறாரு, எந்த பாவத்துல நீச்சமாகிறாரு, அந்த கிரகம் எந்த உறவுக்கு காரகமா இருக்குதுங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது அந்த பலன் தெளிவா இருக்குது. அப்போ ஒரு கிரகம் நீச்சமாகுதுன்னு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த காரக உறவால மட்டும் காயம் வருது. ஆனால் அவர் எந்த பாவாதிபதியா நீச்சம் பெறாருன்னு பார்க்கும்போது இன்னும் பலன் தெளிவா வரும். ஒரு கடகலக்கணம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு 7ஆம் பாவத்துல குரு நீச்சமாகிறார். ஒரு கடக லக்கணத்துக்கு 7ஆம் பாவத்துல குரு நீச்சமாகிறார். குரு இந்த லக்கணத்துக்கு 6ஆம் பாவாதிபதி, அவரே 9ஆம் பாவாதிபதி. அப்ப 7ஆம் பாவத்துல குரு நீச்சமாகுது. இந்த குரு 7 நீச்சமா இருக்கிற நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்குறோம். திருமணத்தை பெரிய லெவல்ல நல்லா ஆடம்பரமா பண்றாங்க. கடன் வாங்கி கூட அந்த திருமணத்தை பெருசா ஆடம்பரமா பண்றாங்க. கடைசியில் அந்த கடன் கட்ட முடியாம அந்த கடனே கணவன் மனைவி சண்டைக்கு ஒரு காரணமா மாறி இருக்கு. 7ல குரு இருக்கிறது திருமண வாழ்க்கைக்கு 90% ஒரு தோல்விக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற குரு 3ஆம் இடத்தையும் பார்க்கும், 11ஆம் இடத்தையும் பார்க்கும், 7ஆம் இடத்துல இருக்கார்.
3, 7, 11ஆம் பாவம் மறு திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய பாவம். அப்ப 7ஆம் பாவத்துல ஒரு குரு நீச்சமாகிறார். கடகலக்கணத்துக்கு குரு 7ஆம் பாவத்துல நீச்சமாகிறார்னா அந்த குரு 6ஆம் பாவத்துக்கும் 9ஆம் பாவத்துக்கும் அதிபதி. அப்ப திருமணம் நாள் முதல் அந்த மனைவி மூலம் அவருக்கு வருமானம் வரக்கூடியதா இருக்கணும். ஒன்று மனைவி மூலம் வாடகை வருமானமாவோ, அல்லது மனைவி வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடியவங்களாவோ, அல்லது ஒரு அரசு பதவியிலே அரசு உத்தியோகத்திலே இருக்கக்கூடியவங்களாவோ, அல்லது மனைவி மொழி மூலம் ஏதாவது நிரந்தர வருமானமோ, அல்லது மனைவியினோட சொத்து பத்துக்களோ வரக்கூடிய காலமாக இருந்தால் அந்த நபர் கடன்லேருந்து ஈஸியாக தப்பிச்சிடுறாரு. அப்போ அந்த திருமண வாழ்க்கை தோல்விக்கு போகிறதில்லை. அப்போ ஒரு கடகலக்கணத்துக்கு 7ல குரு நீச்சம் இருந்தாவே அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி சம்பாதிக்கக்கூடிய திறமை உள்ள பெண்ணாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா 7ஆம் இடம் கலத்தரஸ்தானம். 7ஆம் இடத்துல கலத்தரஸ்தானத்துல பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய குரு நீச்சமாகிறது ஒரு தவறு. அப்போ ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையினோட சண்டைக்கோ பிரிவினைக்கோ பிரச்சனைக்கோ முக்கிய காரணம் பொருளாதாரமாக தான் இருக்கும். இன்னொன்று, அந்த குரு 9ஆம் அதிபதியா இருக்கார். 9ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வந்து நீச்சமாகும் போது அந்த குடும்பத்துல கௌரவ சண்டை கண்டிப்பா வருது. அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, குலம் கூட்டத்தோட பெருமையை பேசி அதிகமான மன வருத்தங்களை உண்டு பண்ணுது. அப்புறம் கடகலக்கணத்துக்கு குரு 6ஆம் அதிபதியாய் 7ஆம் பாவத்துல நீச்சமானா கடன் டெவலப் ஆச்சுன்னா கணவன் மனைவி பிரிவினையில கொண்டு போய் விட போகுது. 9ஆம் பாவங்கிற பேரு புகழ் மதிப்பு மரியாதை கௌரவத்தினால சண்டை வந்தாலும் கொண்டு போய் பிரிவினையில விட போகுது. அப்ப 7ஆம் பாவத்துல கடகலக்கணத்துக்கு குரு நீச்சமா இருந்தா மனைவி மூலம் வருமானமோ அல்லது மனைவி வழி சொத்து பத்துகளையோ அல்லது மனைவி மூலம் வாடகை வருமானமோ வரக்கூடிய வாழ்க்கையா இருந்தா அந்த வாழ்க்கை சிரமம் இல்லாம பிரிவினை இல்லாம ஓடிடுறாங்க. 9ஆம் பாவங்கிற கௌரவம் மதிப்பு மரியாதை சண்டை இல்லாமல் இருந்தாலும் அந்த குடும்பம் நல்ல வாழ்க்கைக்கு ஓடிடுது. அப்போ ஒரு கிரகம் நீச்சமாயிடுச்சுன்னு மட்டும் பார்க்காம அவர் எந்த பாவத்தில் நீச்சமாயிருக்கிறார், எந்த பாவாதிபதியா நீச்சமாயிருக்கிறார், நீச்சமான கிரகம் என்ன காரக ரீதியான கிரகங்கிறதையும் நம்ம பார்க்கும்போது பலன் தெளிவாக இருக்கும். என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நபர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்கள் கேள்வியை வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணலாம். ஜாதகம் பார்க்க நேரில் வரக்கூடியவங்க முன்பதிவு வாங்கிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு முன்பதிவு போட்டுட்டு நேரில் பார்க்க ஜாதகம் பார்க்க வரலாம். நன்றி, வணக்கம்.